இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விக்கிரவாண்டி தொகுதியில ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. இந்த நிலையில திமுக, பாமக, நாம் தமிழர் இந்த கட்சிகளுடைய வேட்பாளர்கள்லாம் அறிவிச்சிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. அதிமுக ஏன் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க, இந்த தொகுதியில இப்ப யாரெல்லாம் நிக்க போறாங்க, இந்த தொகுதியோட கள நிலவரம் என்ன அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி அவர்கள் மறைந்ததை தொடர்ந்து ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்ப இந்த தொகுதியில யாரெல்லாம் போட்டியிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக சார்பா அன்னியூர் சிவா அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. பாஜக கூட்டணியான பாமக சார்பா யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சி அன்புமணி அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. அடுத்ததா நாம் தமிழர் வேட்பாளரா யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாக்டர் அபிநயா அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி தான் நிலவுகிறது. ஏன்னா பிரதான கட்சியான அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வன்னிய சமுதாய மக்கள் அதிகமா இருக்காங்க. கிட்டத்தட்ட 40% மக்கள் வன்னிய சமுதாய மக்களா தான் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பட்டியலின மக்கள் தான் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா மற்ற சமூகத்தினர் இருக்காங்க. இப்ப இந்த தேர்தலில் முக்கியமான விஷயமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப போட்டியிடக்கூடிய 3 வேட்பாளர்களுமே வந்து வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த வேட்பாளர்களா இருக்காங்க. ஏன்னா இப்போ விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வன்னிய சமுதாய மக்கள் அதிகமா இருக்கிறதுனால இப்ப வந்து ஓட்டுகள் வந்து 3 பேருக்கும் பிரியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சதுனால அதிமுகவோட ஓட்டுகள் எல்லாமே வந்து நாம் தமிழருக்கு வந்து போகுமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுந்திருக்கு. அதிமுக இந்த இடைத்தேர்தலை புறக்கணிச்சதுனால பல தரப்புல இருந்து பல கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டது. ஒரு பிரதான கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக இந்த தேர்தலை ஏன் வந்து புறக்கணிக்கிறாங்க, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பல தரப்புல இருந்து நிறைய கேள்விகள் எழுந்தது. இதுக்கு அதாவது கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்க ஆட்சியில் இருக்கிறதுனால அவங்க அதிகாரத்தை பயன்படுத்துவாங்க, அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை இங்க பயன்படுத்துவாங்க, மக்களை வந்து சுதந்திரமா ஓட்டு போட விட மாட்டாங்க, நியாயமான முறையில வந்து தேர்தலை நடத்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை கொடுத்திருந்தாரு. இதனாலதான் வந்து நாங்க வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னும் அவர் சொல்லியிருந்தாரு. இதுக்கு திமுக என்ன பதில் கொடுத்திருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பூத் கேப்சரிங் விஷயம் எல்லாமே வந்து அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல தான் வந்தது. இதை வந்து நாங்க ஒன்றும் கொண்டு வரல, இவங்க தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, நாங்க அந்த மாதிரி பண்ணல. இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் கூட 40 தொகுதியிலுமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நாங்க நல்லபடியா வந்து தேர்தலை நடத்தி முடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம நாங்க வெற்றியும் பெற்றிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
மற்ற தரப்பினர்லாம் அதிமுகவை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரதான கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக ஏன் வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்கணும் அப்படின்ற மாதிரி சில கேள்விகள்லாம் எழுப்பியிருந்தாங்க. அவங்க என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து பாமக இந்த தடவை வந்து இந்த தொகுதியில நிக்கிறதுனால பாமக வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமகவோட அதிமுக கூட்டணி வைக்க நினைக்குதோ, அதுக்காக வந்து பாமக இவங்க வந்து இப்போ விலகி இருக்காங்களோ அப்படின்ற கேள்விகள் எல்லாமே வந்து எழுப்பியிருக்காங்க. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியும் மிக முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் அதிக ஓட்டுகளை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி இருக்கு நாம் தமிழர் கட்சி. அதே போல இந்த தேர்தலில் சில விமர்சனங்களும் எழுந்திருக்கு. அது என்ன விமர்சனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வன்னிய சமுதாய மக்கள் வந்து அதிகமா இருக்கிறதுனால மற்ற கட்சிகள்லாம் வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவங்களை தான் வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. இப்ப நிற்கக்கூடிய நாம் தமிழர் வேட்பாளருமே வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இதனால ஒரு சில விமர்சனங்கள்லாம் எழுந்திருக்கு. மற்ற கட்சிகள் தான் வந்து இந்த மாதிரி சாதி அடிப்படையில வேட்பாளர்கள்லாம் வந்து நிப்பாட்டுவாங்க. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே தனி தொகுதியில கூட வந்து பட்டியலின மக்களை தான் நிக்க வச்சிருக்காங்க. இந்த இடைத்தேர்தலில் மட்டும் ஏன் வந்து ஒரு வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த வேட்பாளரை சீமான் அவர்கள் வந்து இறக்கியிருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வியுமே வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வியுமே எழுந்திருக்கு. டாக்டர் அபிநயா அவர்கள் வந்து வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இவங்க எப்படி வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து சேர்ந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுந்திருக்கு. டாக்டர் அபிநயா அவர்களோட குடும்பம் பொறுத்த வரைக்கும் ஒரு பாமக கட்சியை சேர்ந்தவங்களா தான் இருந்திருக்காங்க. இந்த டாக்டர் அபிநயா அவர்களுடைய அப்பா வந்து பாமகவில தான் இருந்திருக்காரு. அவங்களுடைய கணவருமே வந்து பாமகவில தான் இருந்திருக்காரு. அவங்களோட கொள்கையில இவங்களுக்கு சரியா ஈடுபாடு இல்லாதனால அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்காங்க. இப்போ டாக்டர் அபிநயா அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட கொள்கை வந்து எனக்கு பிடிச்சது, ரொம்பவே பிடிச்சதுனால தான் நான் இந்த கட்சியில வந்து சேர்ந்தேன். இவங்க வந்து நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, இதனால நிறைய மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. இதனாலதான் மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா ஆகிறதுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. முந்தைய தேர்தலுடைய வாக்கு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா, திமுக 2016 நடந்த சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா 35.69% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. 2019 இடைத்தேர்தலில் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36.48% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அடுத்ததா 2021 சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48.69% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அடுத்ததா 2024 இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30.97% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அடுத்ததா அதிமுக 2016 நடந்த சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31.83% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அடுத்ததா 2019 60.29% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 43.72% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28% வாங்கியிருக்காங்க. இப்போ அதிமுகவும் திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை இவங்க ஒரு தடவை அவங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கு. அடுத்ததான் நாம் தமிழர் வந்து எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 1.55% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அடுத்ததா 2021 சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.27% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.58% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நாம் தமிழருடைய வாக்குகள் அதிகரிச்சிருக்கு. இப்ப இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் 3 வேட்பாளர்களுமே ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இதனால வந்து அதிமுகவோட ஓட்டுகள் வந்து பிரிய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நோட்டாக்கு போகுமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுந்திருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வன்னிய சமுதாய மக்கள் வந்து இந்த தொகுதியில அதிகமா இருக்கிறதுனால அதே சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இப்ப நிக்கிறாங்க. இப்ப வந்து ஓட்டுகள் வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு. ஆனா இப்ப வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய விஷயமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பட்டியலின மக்களுடைய ஓட்டும் மற்ற சமூகத்தினர் ஓட்டும் தான் பார்க்கப்படுது. இவங்களுடைய ஓட்டுகள் எல்லாமே வந்து நாம் தமிழருக்கு போகுமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.